அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது கோதை தமிழை ஆண்டாள் என்ற தலைப்பிலே பார்த்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக இன்று ஆண்டாளின் நோன்பு பற்றி பார்க்க இருக்கிறோம். ஸ்ரீரங்கப் பெருமாளை திருமணம் செய்வதற்காக ஆண்டாள் மார்கழியில் நோன்பிருந்து பக்தியின் சாரமாக திருப்பாவையையும் காதலின் வீரமாக நாச்சியார் திருமொழியையும் பாடினார். தன் தந்தையிடமும் இந்த தெய்வீக திருமணம் பற்றி கூறினார். அவளுக்கு மணப்பருவம் நெருங்க நீ யாரை மணம் செய்து கொள்வாய் என்று தந்தை பெரியாழ்வார் கேட்டதற்கு அவள் பாடிய பாடல் இதோ. வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த அவி கானிடைத் திரிவது ஓர் நரிபுகுந்து கடப்பதும் மோப்பதுவும் செய்வதொப்ப ஊனிடை ஆழிசங்கு உத்தமர்க்கு என்று உன்னித்து எழுந்த தடமுலைகள் மானிடவர்க்கு என்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே. இதன் பொருள், தேவர்களுக்காக அந்தணர்கள் யாகங்களில் சேர்த்த உணவை காட்டில் திரியும் நரிபுகுந்து மோப்பம் பிடிப்பது போல உடலை பிளக்கும் சக்கரமும் சங்கமும் தாங்கிய திருமாலுக்கென்று ஏற்பட்ட என் இதயம் மனிதர்களுக்காக என்கிற வார்த்தை காதில் பட்டாலே என்னால் வாழ முடியாது என்று சொல்லிவிட்டாள். தன் உடல், பொருள், ஆவி யாவும் பகவானுக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டிய அவியுணவே என்பதாக தனது நாச்சியார் திருமொழியில் தெளிவாக மன உறுதியுடன் தெரிவிக்கிறாள். தனது உள்ளம் என்றுமே திருவரங்கனின் திருமலர்கரங்களை கைப்பிடிக்க கனா கண்டு காத்து கொண்டிருப்பதாக நினைத்து இயங்குகிறாள். அவன் எந்த ஊரான் என்று பெரியாழ்வார் கேட்டு திருமாலின் திவ்ய தேசங்கள் அனைத்தையும் சொல்ல திருவரங்கனின் பெயர் கேட்டதும் நாணினாள். இந்த திருமணம் எவ்வாறு சாத்தியம்? அரங்கனோடு மணம் புரிவதாவது என்று பெரியாழ்வார் கவலைப்பட அவர் கனவில் பெருமாள் தோன்றி அவளை அலங்கரித்து கோயில் என்னும் திருவர திருவரங்கத்துக்கு அழைத்து வா என கட்டளையிட்டார். திருவரங்கனும் ஒப்புதலளித்து நாள் குறிக்க ஒரு சிறந்த பல்லக்கில் ஆண்டாளை ஏற்றி மேலதாளத்துடன் திருவரங்கம் அழைத்துச் சென்றார் பெரியாழ்வார். ஆழ்வாரும் ஆண்டாளை பல்லக்கில் ஏற்றி வந்தார். உண்மையின் உறைவிடமாக விளங்கிய நம்மாழ்வாரை நன்கு அறிந்த பாண்டிய மன்னன் ஆண்டாள் திருமணத்தை சிறப்பாக நடத்த விரும்பினான். ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து ஸ்ரீரங்கம் வரை அலங்கரிக்க ஏற்பாடு செய்தான். காவிரியின் தென்கரையில் இறங்கி அங்கிருந்து நடந்து செல்ல விரும்பினாள் ஆண்டாள். இறைவனின் அறிவுறுத்தலின்படி பங்குனி உத்திர நன்னாளிலே கோயிலுக்கு வந்து சேர்ந்தாள் கோதை. திருமண அலங்காரத்துடன் கோதையை அழைத்துச் செல்ல அங்கே அரங்கன் அனந்த சயனத்தில் ஆதிசேஷன் மேல் சயனக் கோலத்தில் காட்சியளித்தார். ஆதிசேஷனின் உடல் படிபோல் சுற்றி சுற்றி கிடந்ததால் அதில் தன் பிஞ்சு பாதங்களை பதித்து ஏறினாள் ஆண்டாள். ஆண்டாள் பாதம் வலிக்குமே என்றெண்ணி ரெங்கநாதர் அவளை தன் மார்பில் வீற்றிருக்கும்படியாகச் செய்தார். ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம் சிறப்பாக நடந்தது. கோயிலின் கருவறைக்குள் சென்று ஆண்டாள் இறைவனோடு கலந்து விட்டாள். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.